மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக ஃபர்ஸ்ட் லைன் ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் umapathy கிருஷ்ணன் இணைந்திருக்கிறார். பேசலாம். அமித்ஷா அவர்களுடைய திட்டம் தான் என்ன? இந்த கூட்டணி கட்சியினர் அமித்ஷா
அமித்ஷாவோட திட்டம் தமிழ்நாட்டை ஆட்டையை போட்டோன்றது தான். எம்ஜிஆர் கேட்டால் எல்லாருக்கும் தெரியும், ஜெயலலிதா தெரியும், edappadi யாரை தெரியுமான்னா எங்கள் ஊர் எங்கள் சித்தப்பா மகன் மாதிரி இருக்காருன்னா கிராமத்துலலாம் சொல்லுவாங்க. 5000 ரூபா தரேன், ஓட்டுக்கு 10,000 ரூபா தரேன்னு துண்டு சீட்டில் எழுதி கொடுத்து ஜெயிச்சுட்டு ஊரை விட்டு ஓடினார். அவர்லாம் பெரிய அரசியல்வாதி.
மூன்றாவது அணி அமைய வாய்ப்பு இருக்கா?
மூன்றாவது அணி கட்டாயம் வாய்ப்பு இருக்கே.
ம்
seeman பயப்படுறாப்புல, நமக்கு இருக்கிற 7%ல 2 தம்பி பிடிங்கிட்டு போயிட்டா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் ஒரு பிளானை போடுறாரு.
ம்
மொத்தமாக பிரிஞ்சு பீஸ் பீஸ் ஆயிடும். ஒரு 27 வாங்குற, 30 வாங்குற, நீ என்ன வாங்குற? நீ முட்டை தானே வாங்குற, உனக்கு என்னத்துக்கு வாய்?
ம்
அடுத்த தேர்தலில் திமுக தான் ஜெயிக்கணும் உலகத்துக்கே தெரியும்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
கண்டிப்பா.
தமிழக அரசியல் களம், திமுக கூட்டணி கட்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. முன்னாடி இருந்தே வெற்றி கூட்டணி அப்படிங்கறதன் அடிப்படையில கூட்டணியில வந்து எந்த சிதறலும் ஏற்படாம முதலமைச்சராகவும் இருக்கக்கூடிய mkstalin அவர்கள் அப்படியே கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. எதிர்த்தரப்புல இப்ப வரைக்கும் கூட்டணி அமையல. பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சது. அப்போ நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜகவோடு கூட்டணியில இருந்த கட்சிகள்லாம் இணைஞ்சிருவாங்க அப்படின்னு பார்த்தா அங்கதான் ட்விஸ்ட் இப்ப வரைக்கும் தொடருது. அதிமுக பாஜக மட்டும்தான் கூட்டணியை உறுதி பண்ணாங்க. என்ன ஒரு திட்டத்துல இப்படி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அதை தாண்டி விஜய் அவர்களுடைய வருகை, இதுதான் பேச போறோம். அதிமுக அதாவது அமித்ஷா அவர்களுடைய திட்டம் தான் என்ன? இந்த கூட்டணி கட்சியினர் அமித்ஷா.
அமித்ஷாவோட திட்டம் தமிழ்நாட்டை ஆட்டையை போட்டோன்றது தான். ஆட்டையை போட்டோம்னா அரசியல் ரீதியாக கபலீகரம் பண்ணிட்டோம்னா 4.5 லட்சம் கோடி பட்ஜெட்டு. நான் ஏற்கனவே அதை பற்றி பல முறை சொல்லியிருக்கோம்.
ம்
4.5 லட்சம் கோடி பட்ஜெட்டில் ஒரு 15% வச்சாலும் 50,000 கோடி வரும் வருஷத்துக்கு.
ம் ம்
அப்போ அசால்ட்டாக ஒரு பிஸ்னஸில் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கோடி சம்பாதிக்க முடியும் தனிநபர்கள்னால் அது அரசியலில் மட்டும்தான்.
அரசியல்.
ஸோ அதனால் இதை வந்து குஜராத்திகள் எப்போவுமே பிஸ்னஸில் வந்து கில்லாடிகள், எல்லாருக்குமே தெரிஞ்சது.
ம்
ஸோ அவர்கள் வந்து இப்போ என்ன பண்ணாங்கன்னா, பிஸ்னஸ் பண்ணி நம்ம இத்தனை லட்சம் கோடிலாம் சம்பாதிக்கிறது கஷ்டம். ஏன்னா வந்து 10 லட்சம் கோடி சொத்தோட அதானி வந்து உலகத்தின் நம்பர் 1 பணக்காரன் ஆகிட்டாப்புல. 1 நம்பர் 2 நம்பர் 3லாம் இருந்தாப்புல. இருந்ததோட ஒழிச்சு கட்டி 18,000 கொண்டு போயிட்டாங்க. ஆனால் இது மாநிலங்களை ஒரு 4 மாநிலங்களை கேப்சர் பண்ணாலே 10 லட்சம் கோடி ஈஸியாக அடிச்சிடலாம். கட்சிக்கும் நன்மை நமக்கும் நன்மைன்ற மாதிரி கட்சியை கபலீகரம் செய்வதும், மாநிலத்தை கபலீகரம் செய்கிறதுக்கு கட்சிகளை உடைச்சி அதை விலைக்கு வாங்கிறதோ, இல்லை அடித்து காலி பண்ணுறதோ, இல்லை மிரட்டி பணிய வைக்கிறதோ, இல்லை போலீஸ் இடியை வச்சு மிரட்டுறதோ, இல்லை ஆர்மியை வச்சு மிரட்டுறதோ, ஏர்ஃபோர்ஸை வச்சு மிரட்டுறதோ, இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க.
ம்
ஏன்னா இந்த கபலீகரம் பண்ணி இந்த மாநிலத்தை கையில் எடுத்தால் 4 லட்சம் கோடி டேர்ன் ஓவர் இப்போ சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான்.
ம்
வடநாட்டிலேருந்து இங்கே வந்து தமிழ்நாட்டை சாப்பிட்லாம், கேரளாவை சாப்பிட்லாம், ஆந்திராவை சாப்பிட்லாம், கர்நாடகாவை சாப்பிட்லான்றதான் அவரோட பிளான். அதை நோக்கி தான் அவங்க போயிட்டுருக்காங்க.
ம்
நோக்கி போகும்போது வீக்காக ஒருத்தர் இருக்கார், edappadiன்னு. அவருக்கு மக்கள் செல்வாக்கும் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு தலைவர். எம்ஜிஆர் கேட்டால் எல்லாருக்கும் தெரியும், ஜெயலலிதா தெரியும். edappadi யாரை தெரியுமான்னா எங்கள் ஊர் எங்கள் சித்தப்பா மகன் மாதிரி இருக்காருன்னு தான் கிராமத்துலலாம் சொல்லுவாங்க.
ம் ம்
அவர் ஒரு பெரிய ஃபெமிலியரான தலைவர்லாம் கிடையாது.
ம்
அப்படி இருக்கும்போது அவர் மீது வழக்குகள் இருக்குது, பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஸோ அவரை மிரட்டி அப்படியே அந்த கட்சியை கபலீகரம் பண்ணி அந்த ஓட்டை வாங்கி நம்ம பாக்கெட்டில் போடலாம்னு தான் பிளான் பண்ணியிருக்காங்க.
ம்
அதுதான் பிஜேபியோட கொள்கை.
ஓகே. அதிமுக பலவீனமா இருக்கிறது, அதிமுக முதுகுல சவாரி பண்ணுது பாஜக அப்படிங்கிறது தொடர்ந்து பேசக்கூடிய ஒரு விமர்சனமா தான் இருக்கு. ஆனா நான் முன்னாடி
சவாரி பண்ணலை, குதிரையில் சவாரி பண்ணால் பரவாயில்ல, குதிரைக்கு புல்லுக்கட்டை போட்டு நைஸாக கூட்டு போய் அதோட குதிரையை குப்புற படுக்க வச்சு குனியை வச்சு வெட்டிடுவாங்க.
பிரியாணி போட்ட
அதுக்கு தான் குதிரையை கூட்டு போகிறாங்க.
ஓகே.
சரி, சவாரி பண்ணாலும் பரவாயில்ல
இந்த இந்த கூட்டணி அமைஞ்சப்பயே இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கா பாஜக ஒரு சில கட்சிகள், சிறிய சிறிய கட்சிகளோட நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சாங்க. இந்த கூட்டணி அமைஞ்சிட்டாவே எல்லாரும் இணைஞ்சது தானே, மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி இணைஞ்சிருச்சு அப்படிங்கிறது தானே. ஆனா வந்து அந்த கூட்டணி கட்சியினர் யாருமே இந்த கூட்டணியில இன்னும் ஆமா நாங்க இந்த கூட்டணியில இருக்கோம் அப்படிங்கிறத வந்து
அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்கம்மா. நிச்சயமாக வந்து நீங்கள் வந்து
டிடிவி தினகரன்லாம் டிசம்பர்லாம் நாங்க அறிவிப்போம் எந்த கூட்டணியில நாங்க தொடரோம் அப்படிங்கிறத அப்படிங்கிறாரு.
அதாவது எப்படின்னா, கோயிலில் பிச்சை எடுக்கிறவங்க திடீர்னு போய் பள்ளிவாசலில் பிச்சை எடுக்க மாட்டாங்க, சர்ச்சில் போய் பிச்சை எடுக்க மாட்டாங்க. சில பேர் குடும்பத்தை விட்டு வந்துடுவாங்க. உத்தாச்ச கொட்டையை போட்டு ஆன்மீகத்தில் இருக்க இந்து பிச்சைக்காரர்கள் இந்து மக்களுடைய கோயில்களில் போய் அவர்கள்ட்ட யாசகம் வாங்கி சாப்பிடுவாங்களே தவிர அவர் இன்னொருத்துக்கு போக மாட்டாங்க.
ம் ம்
நீங்கள் ஏன் அங்கே தான் பிரியாணி போடுறாங்களே போலையே போலையேன்னு கேட்டிங்கன்னா எப்படி அது கணக்கு? அவர்களுக்கு எங்கே தோணுதோ அதுதான் அது அங்கே. இப்போ அரசியல் எடுத்துக்க, நீங்கள் எங்கே பிச்சைக்காரன் நினச்சிடாங்க, பெரிய தப்பாக போயிடும். இவர்கள் வந்து இவர்கள் ஒரு கொள்கையில் இருக்கா, அது பிஜேபியோட ஒட்டாது அந்த கொள்கை.
ம்
புரியுதா உங்களுக்கு? ஒட்டாத கொள்கையினால போனால் கூட அது சாப்பிட்ட மாதிரி இருக்காது.
இல்ல, நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்கிறோம் அப்படின்னு மோடிக்காக நான் வந்து கூட்டணியில இணைஞ்சேன் டிடிவி தினகரன் அவர்கள் சொல்றாரு.
யாரு? தினகரன்.
சட்டமன்ற தேர்தல் வேற, அது வேற அப்படின்றாரு.
தினகரன்லாம் பாவம், தினகரன்லாம் பாவமா. அவர் ஒரு நல்ல அரசியல்வாதி, அரசியல் பண்ணுவார். ஏன்னா இந்த இப்போ 5000 ரூபா தரேன் ஓட்டுக்கு 10,000 ரூபா தரேன்னு துண்டு சீட்டில் எழுதி கொடுத்து ஜெயிச்சுட்டு ஊரை விட்டு ஓடினாலுமா அவர்லாம் பெரிய அரசியல்வாதி இதான்னு சொல்லுவாங்க. அவங்களாம் கணக்கில் கிடையாது. அவரும் ஒரு 4-5 சீட்டு ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவார். 1-2 ஜெயிச்சா கூட இப்போ நம்ம எம்எல்ஏ உள்ளே போயிடுவோம் அப்படின்ற ஒரு ஆசையில் அவர் ஏதாவது பண்ணுவார்.
இந்த சைட்லயே பார்த்தா டிடிவி தினகரன் ஒரு பக்கம், சசிகலா அம்மா வந்து அரசியல் செயல்பாட்டுல பெருசா இல்லை அப்படிங்கிறதுனால ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ரொம்ப சைலண்டாவே இருந்தாரு, அரசியல் இருந்து ஒதுக்கப்பட்டு விட்டார், அரசியல் அனாதை ஆக்கப்பட்டு விட்டார்லாம் நம்மளே கூட பேசியிருக்கோம். திடீர்னு வந்து ஒரு ட்விஸ்ட் கொடுத்தாரு, முதலமைச்சரை பார்த்து பேசினாரு, என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில வரேன்னு அறிவிச்சாரு, 3 முறை சந்திச்சாரு. அவரு இப்ப மீண்டும் மறுபடியும் சைலண்ட் மோடுக்கு போயிருக்காரு. என்ன திட்டத்தை தான் இவங்கெல்லாம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத
அரசியல் அனாதையாக போனவர் வந்து ஏதாவது ஆசிரமத்தில் சேர்ந்து வாழ்க்கையை ஓட்டிடலான்னு பார்க்குறாரு. ஆனால் ஆசிரமத்தை சேர்ந்து எந்த ஆசிரமத்தில் சேர்க்கலை அப்படிங்கும்போது திரும்பி நம்மளே ஒரு ஆசிரமம் ஆரம்பித்து நம்மளே அதில் இருந்துடலாம் அனாதையா அப்படின்னு பிளான் பண்ணார். அப்புறம் வேறு வேறு பிளான் பண்ணி சரி வேறு ஏதாவது ஆசிரமத்தில் விஜய் ஆசிரமத்தில் சேர்ந்துடலாம், சின்ன சின்ன பசங்களாக இருக்காங்க அவங்களோட சேர்ந்து பண்ணலான்னு பார்த்தா அவங்க சேர்க்கலை, சேர்க்கவும் இல்லை, சேர்க்குற மாதிரி தெரியல.
மதிக்கவும்.
அதனால திருப்பி அவர் ஆசிரமத்திலே இருக்கார். சரி இங்கேயே நம்ம இருந்துடும்.
இல்ல இதுக்கு காரணம் விஜய் தான் அப்படின்றாங்க. டிடிவி தினகரன் பிரஸ் மீட்ல இல்ல பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் தலைமையில 3வது அணி அமைய வாய்ப்பு இருக்குன்னு டிடிவி தினகரன் அவர்கள் சொல்றார்.
விஜய் எப்படிமா இவரை சேர்க்காததுக்கு விஜய் என்னம்மா காரணம்?
அதை ஒட்டியே அவர் வந்து டிசம்பர்ல நாங்க அறிவிப்போம், நாடாளுமன்ற தேர்தல் வேற.
தினகரன் ஒரு அரசியல் அனாதை தான்மா.
ம்
ரெண்டு அனாதைகள் சேர்ந்து என்னம்மா பண்ணிடும்?
ம்
அவர்கள் ஏதாவது ஒரு இதில் அடைக்கலம் ஆகணும்னு தான் பார்ப்பாங்க.
ம்
இதுதான் அவங்களுக்கு. அதனால் விஜய்ன்ற ஆசிரமத்தில் 3 வேளை பிரியாணி போடுறாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பேன்.
ம்.
அங்கே போய் அடைக்கலம் ஆயிடலாம்.
இல்ல இப்ப பாஜகவோடு கூட்டணி என்டிஏ கூட்டணியில இணைஞ்சா தமிழ்நாட்டுல எம்எல்ஏ ஆக முடியாது, வெற்றி கிடைக்காது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு போக்கடம் இல்லாம இருந்துச்சு.
அது வந்து மூன்றாவது
இப்ப வந்து தாவேக்கான்னு ஒரு கட்சி இருக்கு, அப்ப 3வது அணி அமைய வாய்ப்பு இருக்கா?
அணி. மூன்றாவது அணி கட்டாயம் மையம் வாய்ப்பு இருக்கே.
ம்
எத்தனையோ பேர் அனாதையாக இருக்காங்க, அரசியல் அனாதையாக. அவர்களெல்லாம் போய் ஒன்றா சேர்ந்து அவரோட சேர்ந்து மொத்தமாக இழுத்து விட்டு வந்துடுவாங்க. அதுக்கு சேருவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அப்போ தான் மூன்றாவது அணி உருவாகணும், அப்போ தான் திமுக இன்னும் வலுவாக ஜெயிக்குன்ற மாதிரி தான் அவர்கள் கணக்கு.
ம் ம்.
ரெண்டாவது அணின்னு ஒன்று இருக்குது, அந்த அணியை டுபாகூர் அணி, அது இத்து போன ஈத்தர அணி. இப்போ மூணாவது அணியோட நிலைமை என்னன்னு நீங்கள் நினச்சிப்பாங்க. அப்போ இந்த ரெண்டாவது அணி மூணாவது அணியும் தனித்தனியாக பிரியும் போது முதல் அணி இன்னும் பயங்கர டாப்பில் ஜெயிச்சு.
இல்ல இப்ப விஜய் வந்து பல கருத்து கணிப்புகள் வந்திருக்கு, அதுல வந்து 20% வாக்குகள் வரைக்கும், அதான் சார் கருத்து திணிப்புகள் வந்து 20% வரைக்கும் சொல்றாங்க.
கருத்து திணிப்புமா அது, கருத்து 50 கூட சொல்லலாம்,
குறிப்பிட்ட சதவீதம் எடுத்தா கூட ஒரு 5ல இருந்து 10க்குள்ள எடுக்கிறாருன்னு வச்சா கூட கூட்டணி அமைச்சா ஒரு இன்னும் சில கட்சிகள் வந்து சேராங்க.
இன்னும் ஒரு 6% கூட வரும், 5லேருந்து 7 6ன்னு வரும். நான் கூட்டணி கட்சியெல்லாம் என்ன பெரிய தெலுங்கு தேச பார்ட்டியும் இதுவும் வந்தால் சேருது. இருக்கிறதுல யாரோ ஒரு அனாதையை சேர்ப்பார், 1.5% வாங்கும்,
இல்ல இப்ப ஓபிஎஸ் டிடிவி தினகரன்லாம் விஜய் அவர்களோடு கூட்டணி அமைச்சா அதிமுகவினுடைய பெரும்பான்மை வாக்குகள் அங்க போகும்ல, அப்ப வாக்கு சதவீதம் உயருமே.
அந்த பக்கம் போகும். ஒரு பெரும்பான்மை போகாது, 1% போகும். ஜாதி ஓட்டுகள்
பாஜகவை விரும்பாத ஓட்டுகள், திமுக எதிர்ப்பு ஓட்டுகள்.
விரும்பாத ஜாதி ஓட்டுக்கள்லாம் தாவாக்காக்கு போகும்.
ம்
அதுதான் seeman பயப்படுறாப்புல.
ம்
நமக்கு இருக்கிற 7%ல் 2 தம்பி பிடிக்கிட்டு போயிட்டா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் ஒரு பிளானை போடுறாரு. மொத்தமாக பிரிஞ்சு பீஸ் பீஸ் ஆயிடும்.
ம்
அந்த இதில் கமலஹாசன் சொல்லுவாப்புல, பாடி பீஸ் பீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. மேலேருந்து போட்டோடனே அந்த பீஸ் பீஸாக வருது. அந்த மாதிரி தமிழ்நாடு அரசியல் பீஸ் பீஸாக போச்சு.
ம்
இதில் 4 பேர் ஆகாவளிகள், அதில் 4 ஆகாவளிகள், மொத்தத்துக்கும் டோட்டலாக எல்லாம் காலியாயிடும்.
ம்
இந்த எலெக்ஷன் முடிஞ்சதோட டோட்டலாக முடிஞ்சு போயிடும்.
ஓகே. தேமுதிக பிரேமலதா அவர்கள் வந்து edappadi Palaniswami அவர்கள் வந்து ஒரு எம்பி சீட்டு தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாரு அப்படின்னு கட்சி நிகழ்வுல பேசியிருக்காங்க. அது வெளியில வந்திருக்கு, எல்லா ஊடகங்களுமே வந்திருக்கு. மறுக்கலை அப்படிங்கும்போது அவங்க பேசுனது உறுதி அப்படின்னு எடுத்துக்கலாம். எடப்பாடிக்கெல்லாம் அவ்வளோ ஒன்றும் மாசு இல்லை, காசு கொடுத்துதான் போராட்டத்துல எல்லாம் கூட்டம் கூட்டிட்டு திரியிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க பேசியிருக்காங்க. அப்ப இவ்வளவு நாள் வந்து ராஜ்யசபா சீட் வந்து அடுத்த வருடம் தரோம்னு சொல்லும்போது கொஞ்சம் மௌனம் காத்தாங்க. நாங்க வந்து ஜனவரியில மாநாடு அப்ப அறிவிக்கிறோம் அப்படின்னு.
அது ஏமாற்றும் போது பிரச்சனை வரதான் செய்யும்.
இன்னைக்குதான்
நம்ப வச்சு ஏமாற்றும் போது நான் இருந்தாலும் மனசில் வந்து ஒரு பெரிய தர்றேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா எம்பி ஆயிடலான்னு பார்த்தேன். ஆனால் இந்த ஜென்மத்தில் அதுக்கு அந்த ராசி இல்லை போல. சுதீஷுக்கோ இல்லை பிரேமலதாக்கோ எம்எல்ஏ எம்பி ஆகிற ராசியே கிடையாது. வேற அவங்க பேரை சொல்லி வேணால் யாராவது ஆகலாமே தவிர அவங்களுக்கு அந்த ராசி இருந்தால் என்ன
நாடாளுமன்ற தேர்தலே ஜஸ்ட் மிஸ் தானே சார், சொற்ப வாக்குகள் தானே.
ஜெயிக்கிறது தான். அவர் ஜஸ்ட் மிஸ் அப்படின்னா பஸ்ஸில் அடிபட்டு சாகிறவங்க கூட ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் செத்துருவான்.
ம் ம்
ஒரு செகண்டு லைட்டாக தட்டிடும், உள்ளே விழுந்துருவான், டயருக்கு அடியில் செத்து போயிடுவான்.
ம்
ஒரு செகண்ட் இப்படின்னு வந்துட்டான்னா உயிர் பொழைச்சிருவான்.
ம்
அந்த ஒரு செகண்டு ஒரு நிமிஷம் தானே வெற்றின்றது தானே. நீ ஜெயிச்சாதான் வெற்றி. ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் தோத்துட்டீங்கனாலும் அது கணக்கில் ஏற்றுக்க முடியாது.
ம்
ஜெயிச்சா வெற்றி, தோத்தா தோல்வி.
ம்
அந்த மாதிரி தான் தோத்துட்டாங்க. அப்புறம் என்ன பண்ண
ம் இந்த மூன்றாவது அணி அமைந்தால் இது வந்து கடும் போட்டியா இருக்கும் அப்படின்னு விமர்சகர்கள்லாம் சொல்றாங்க. நீங்க இது வந்து திமுகவிற்கு சவாலா இருக்கும் சொல்றாங்க.
யாருக்கு?
இது
ஆமாம், போட்டியாக இருக்கும். யாருக்குன்னு இருக்குல்ல, யாருக்கோன்னு வடிவேல் சொல்லுவாப்புல.
இல்ல, யார் அது பலமான இரண்டு அணியாக ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல திமுக இருக்கு. அந்த கூட்டணி அப்படிங்கிற இடத்துல பலமான இரண்டு கூட்டணிகளாக யார் இருப்பாங்க அடுத்த பிளேஸ்ல அப்படிங்கறதான இப்ப கொஸ்டின் இருக்கு. பாஜக அதிமுக இருக்குமா, இல்ல அது பிறகு வரக்கூடிய அந்த கூட்டணியா இருக்குமா?
அந்த கூட்டணிலாம் ஆகாவளி கூட்டணியாக இருக்கா, அதெல்லாம் பெருசா. ஏன்னா இதில் அதிமுக இருக்குல்ல, இது பாஜக அதிமுக, அப்புறம் சில்லறை கட்சிகள்லாம் நிறையா இருக்குது, செதஞ்சு போனது ஒடிஞ்சு போனதெல்லாம்.
ம் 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 இப்ப
ஸோ அதுதான் ரெண்டாவதாக வரும். விஜய் மூன்றாவதாக வரும்.
பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து இப்ப இன்னைக்கு பேசியிருக்கிறது வந்து அவங்க அதிமுக கூட்டணியில இனி தொடர மாட்டாங்கன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அப்ப அவங்களுக்கான வாய்ப்பு என்ன இருக்கு, தேமுதிகவிற்கான வாய்ப்பு?
தேமுதிகவுக்கான வாய்ப்பு என்ன இருக்குன்னா, கடையெல்லாம் மூடிச்சுன்னா என்ன பண்ணுறது? இருக்கிறத வச்சு தக்காளி சோறு இப்போ மழைகளாக பெஞ்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இல்ல விஜய் பத்தின கேள்விகள் வரும்போது ஆரம்பத்துல ரொம்ப சாஃப்டா பேசினாங்க.
விஜய்கிட்ட அந்த அம்மா போகாத, தூக்கி வளர்ந்த பையன், தூக்கி வளர்க்குறது மட்டும் இல்லை, பார்த்து வளர்ந்த பையன்.
இப்ப வந்து பேசாதீங்க அப்படின்ட்டாங்க. ம்
தூக்கி வளர்ந்த அளவுக்கு சின்ன பையன் கிடையாது.
ம்
விஜய்க்கு 50 வயசுக்கு மேலே ஆச்சு, அந்த அம்மாவுக்கு 65 ஏதோ சம்திங் தான். பார்த்து வளர்ந்த பையன், பார்த்து வளர்ந்த பையன் தலைவராகவும் நம்ம ஆதிக்க சக்தி நம்ம காட்டா எல்லாரும் அலர்வா, நம்ம போய் அந்த தம்பியோட சேர முடியுமா?
ம்
அந்த அம்மா போகாது.
ம் ம்
அதுக்கு திமுகவே பெட்டர்னு திமுக வந்துடும்.
ம்
அப்படிதான் இருக்கும். ஸோ அதனால் விஜயகாந்தோட அந்த கட்சி முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் ஏதாவது அவங்க வாழணும்ல, ஏதாவது ஒன்று அரசியல் உருட்டல் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம். ஓகே, சி வாட்டர் கருத்து கணிப்பு, இந்தியா டுடே சி வாட்டர் இணைந்து கருத்து கணிப்பு நடத்தியிருந்தாங்க. அதுல வந்து சிஎம் அடுத்த தலைவர் அப்படிங்கும்போது அதுல முதல் இடத்துல ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்க. இரண்டாவது இடத்துல விஜய் 18% இருக்காரு. மூன்றாவது இடத்துல இபிஎஸ் அவர்கள் இருக்காரு. இந்த கருத்து கணிப்பு அப்படிங்கும்போது இதுல வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் இந்திய அளவுல மீண்டும் இப்போ மக்களவை தேர்தல் நடந்தா கூட மீண்டும் பிரதமராக மோடி அவர்கள் தான் வருவாரு, மக்கள் செல்வாக்கு அவருக்கு இன்னும் அதிகமா இருக்கு அப்படின்னு அந்த கருத்து கணிப்பு இருக்கு.
எல்லாம் கருத்து திணிப்புமா, இது கருத்து கணிப்பு கிடையாது, கருத்து திணிப்பு.
ம்
வாங்கின காசு கூவிருக்காங்க ஐயா அப்படின்ற கதை தான்.
ம். இதுல ரெண்டாவது இடத்துல விஜயை கொண்டு வந்ததுக்கான
அதுதான் பிளானு. அது சும்மா அதை போட்டு புரட்டுறது, உருட்டி எப்படி.
அதிமுகவை பின்னுக்கு தள்ளுவதும் விஜய் முன்னுக்கு கொண்டு வருவதும்.
அதாவது அடுத்த தேர்தலில் திமுக தான் ஜெயிக்கணும்னு உலகத்துக்கே தெரியும். அதனால அதை போட்டுட்டா,
அது பர்சன்டேஜ் 27% தான் குறைச்சிருக்காங்க.
அதான் போட்டுட்டா மீதி ரெண்டை இப்படி அப்படியே உருட்டுவாங்க.
ஆமா. ம் ம்
உருட்டி ஏதாவது ஒரு கேம் ஆடினா தான் நீங்கள் பேசுவீங்க. நீங்கள் ரெண்டாவது edappadi, மூணாவது விஜய்னா அது சப்பையாக தெரியும், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தானே என்னையா சொல்கிறேன் அப்படின்னு.
ம் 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 ம்
ஆனால் இப்படி மாற்றி போட்டோன்னா அது ஒரு பேச்சாக கிளம்புது இல்லை. ஸோ அதுதான் அவருடைய கணக்கு.
ம் ம் ம். இன்னொன்னு 27% தான் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுத்திருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் கூட விமர்சிச்சிருந்தார், ஒரு முதலமைச்சர் மினிமம் ஒரு 40 நார்மலா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காருப்பா அப்படின்னா ஒரு 40% வந்திருக்கலாம். ஆனா வந்து 27% என்னங்கண்ணா இது, அவரே அவருக்கு மார்க் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்காருன்னா 60-70 வந்திருக்கணுமே அப்படின்னு அவரு.
நீ அது கூட வரல அப்படின்ட்டு அது சில பேர் சொல்லுவான், நான் வந்து 5 மார்க் வாங்கினா அந்த இதில் செந்தில் சொல்லுவாப்புல, ஆனால் நான் 10th ஃபெயிலுண்ணே.
நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் பாஸ்.
ஆமாம், நான் 9th பாஸ்ண்ணே, நீ 10th ஃபெயில்னு ஏதாவது சொல்லுவாங்க. அந்த மாதிரி கதை தான். புரியுதா?
ம்
ஸோ அப்புறம் 27 வாங்குற, 30 வாங்குற, நீ என்ன வாங்குற, நீ முட்டை தானே வாங்குற, உனக்கு என்னத்துக்கு வாயுது அப்படின்ற மாதிரி தான் மக்கள் கேட்பாங்க.
ம் ம். இது வந்து அதிமுகவிற்கும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய edappadi Palaniswami அவர்களுக்குமான ஒரு எச்சரிக்கை மணியா இல்ல திமுகவிற்கான எச்சரிக்கை மணியா?
எச்சரிக்கை பண்ணிடலாமா? யார்கிட்ட காசு வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக போட்டிருப்பாங்க.
போட்டுட்டு எதிராளியா எப்படி போட்டாலும் பரவாயில்ல, நான் ஜெயிக்கிறேன்னு போடு, மீதி என்னத்தையே போடுன்னு சொல்லி காசு வாங்கியிருக்கலாம்.
ம் ம்.
இல்லைன்னா என்னைய செகண்ட் நீ வந்து திமுக தான் ஜெயிக்குன்னு ஃபஸ்ட்டு போட்டுக்க, ஆனால் செகண்ட் நான் தான் வருவேன்னு ஒரு பேமெண்ட்டை கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ யார்
ஏற்கனவே இதே சி ஓட்டர் தான் 20% வாக்குகளை வாங்குவார் விஜய்னு.
அதுதான்மா பேமெண்ட்டு, ஆதவர்ஜுனாவோட வேலை தான் அதெல்லாம். காசை கொடுத்து போட வைக்கிறீங்க.
ம் ம்
ஃபஸ்ட்டு நீங்கள் dmk தான் ஜெயிக்கும், உங்கள் கிரெடிபிலிட்டிக்கு எந்த மாற்றம் வராது.
ம் ம். நான் நாடாளுமன்ற தேர்தல்லையும் ஆமா
நாங்கள் தான் அப்பயே சொன்னோமே dmk தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிடலாம். ஆனால் செகண்ட் இடத்துக்கு எங்களை போடுங்கன்னு ஒரு பேமெண்ட் கொடுத்துருப்பாங்க, புரியுதா? அதனால் அங்கே போட்டுருப்பாங்க.
நாலாவது இடத்துல seeman அவர்கள் இல்ல, திருமாவளவன் அவர்களோ இல்ல யாரோ இல்ல, கூட்டணியில இருக்கிறதுனால கூட திருமாவளவன் அவர்களை ஸ்கிப் பண்ணிக்கலாம். seeman அவர்கள் இல்ல, அண்ணாமலை இருக்கார், அவர் தனி கட்சியோ இல்ல பாஜக தலைவரோ கிடையாது.
அப்போ அதுதான் காசு கொடுத்து அண்ணாமலை அதுக்கு பதில் சொல்லும்போது இவங்க எல்லாம் வந்து அண்ணாமலைகிட்டையும் காசு வாங்கியிருப்பாங்க, விஜய்கிட்டையும் காசு வாங்கியிருப்பாங்க. dmk ஜெயிக்குதுன்னு போட்டுங்க, மீதி எங்களை மேலே தூக்கி விடுங்க.
ம்.
அண்ணாமலை கட்சியிலே கிடையாது, பதவியில் கிடையாது.
ஆமா. ம்.
அப்புறம் அவர் எப்படி சிஎம் ஆகிறாரு? அவர் எந்த மண்ணாங்கட்டி பதவி கூட இது வரைக்கும் கொடுக்கல. அப்போ அண்ணாமலை காசு கொடுத்து, இது ஒரு பிஸ்னஸ் தான், முதலீடு போட்டால் தானே சம்பாதிக்க முடியும்.
ம்.
அதனால் ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருப்பாங்க, ஒரு 50 லட்சம் ஒரு கோடி தரேன், நீங்கள் வந்து என்னைய வந்து எடுக்கிறீங்க சர்வே, வேண்டா பெரிய அமௌண்ட்டு பெரிய ஆள்கிட்ட வேண்டா வாங்கிக்கோங்க, நான் ஒரு ரூபா தந்துடுறேன், என் பேரை 1 ரூபா 2 ரூபா தந்துடுறேன்.
ம். ம். ம்.
ஆதவர்ஜுனா கூட சொல்ல நான் ஒரு 5 கோடி கொடுத்துறேன், விஜய் தான் அடுத்த சிஎம்னு போடுங்கன்னா அது போட முடியாதுங்க.
ம்.
அதனால் 5% கூட வாங்க மாட்டோம், கட்சி முகரையும் நீலாம் வருவேன். சரி அப்போ என்ன பண்ணலாம், காசு கூட வேணால் 15 போடுவோம், ஒரு 20 நாள் போட்டு விடுங்க அப்படின்னு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருப்பாங்க. கொடுத்தோன்னே அவன் வந்து ஜெயிக்கிறது dmk தான். இவங்க ஜெயிச்சான்னா தோத்தான்னா புரியுதா உங்களுக்கு?
ம்.
விஜய் வந்து ஒரு 2-3 இடம் அந்த 2-3 சீட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
ம்.
கிடைச்சா அதோட விஜய் ஆட்டோ க்ளோஸு. ஏதாவது ஒரு கட்சிக்கு அவங்க தாவி உள்ளே போயிடுவாங்க.
ம்.
விஜயகாந்த் மாதிரி dmkல சேர்ந்துருவாங்க 3 பேர். அதோட விஜய் கட்சியை கழிச்சிட்டு போயிடுவாங்க. இதுதான் நடக்கும், இதுதான் உண்மை. இதெல்லாம் காசு கொடுத்து போடுற சர்வே.
ம். இந்த கருத்து கணிப்புல இப்ப வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஓட் ஷோன்னு சொல்லிட்டு பீகார்ல அவ்வளோ பெரிய யாத்திரை வந்து மக்கள் அவ்வளோ பேர் குவிஞ்சு அவ்வளோ வரவேற்பு கொடுக்குறாங்க. நம்ம சிஎம் கூட அந்த யாத்திரையெல்லாம் போய் கலந்துட்டு வந்தாரு. இவ்வளவு குற்றச்சாட்டுகள் நீதிமன்றம் வரைக்கும் போய் நீதிமன்றம் வந்து 60ல இருந்து 65 லட்சம் வாக்காளர்கள் லிஸ்ட்டை வெளியிடணும் அப்படின்லாம் உத்தரவு போட்டிருக்காங்க. ஆதார் கார்டை ஏத்துக்கணும் அப்படின்னா பல உத்தரவுகளை போட்டிருக்காங்க. இவ்வளோ மைனஸ் இவ்வளோ பேசு பொருள்கள் இருக்கு, பஹல்காம் விஷயமெல்லாம் இருக்கு. ஆனா வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய செல்வாக்கு குறையல அப்படின்றாங்க.
பணம் வந்து பாதாளம் வரைக்கும் பாயின்றதுக்கு இது ஒரு உதாரணம்.
பிப்ரவரியில நடந்த ம் ம்.
அந்த அளவுக்கு வெயிட்டாக பணம் அடிச்சு விட்டுருப்பாங்க, இல்லை மிரட்டலாக இருக்கும். அதனால் சொல்லியிருக்கேன். மோடியெல்லாம் இந்திய மக்கள் மத்தியிலேருந்து தூக்கி எறியப்பட்டு பல நாள் ஆச்சு. போன எலெக்ஷன்லேயே மோடி ஜெயிச்சது 140 சீட்டு தான், மீதி 100 சீட்டிங்கிற லெவலில் போயிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு காசை கொடுத்து டக்குன்னு ஏதாவது ஒன்று பண்ண சொல்லியிருப்பாங்க, அதான் பண்ணியிருப்பாங்க.
நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும். இன்றைய நமது அரசியல் தனி நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.